முட்டை குழம்பு செய்வது எப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இதுக்கு முதல்ல ஃபஸ்ட்டு எடுத்தோம், நீங்கள் முட்டையை நல்லா வேக வச்சு ஒரு நம்ம எத்தனை முட்டை போடுறோமோ அதுக்கு தானே வேக வச்சு எடுத்துக்கங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா 3 9 முட்டை நம்ம வேக வச்சு எடுத்துருக்கோம். வேக வச்சு எடுத்துகிட்டு அது தனியாக சோம்பு, வெங்காயம், பூண்டு, தக்காளி, தேவையான அளவு உப்பு, கருவேப்பிலை, முட்டை குழம்புக்கு பெரிய வெங்காயத்தை நல்லா நீள நீளமாக நறுக்கிங்க. நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவு மிளகாய் பொடி சேர்த்துக்கணும். அரிசி களைஞ்ச தண்ணி, கழனி தண்ணி, அரிசி வந்து களைஞ்சி எடுத்துக்க பார்த்தீங்களா, அந்த தண்ணி எடுத்துக்கங்க.
வேக வச்சு திருப்பி 2 முட்டை நம்ம பொத்து ஊற்றிக்கும் பார்த்துங்க. பொத்து ஊற்றினா தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நல்லா வந்து 2 முட்டை வந்து நமக்கு சும்மா பொத்து ஊற்றிருங்க. அப்போ தான் வந்து குழம்பு வந்து முட்டை குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வேக வச்சு எத்தனை முட்டை சேர்த்தாலும் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட 1-2 முட்டை மட்டும் நீங்கள் கலக்கி மாதிரி பொத்து ஊற்றிடுங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இறக்கிட்டால் நமக்கு சுவையான முட்டை குழம்பு ரெடியாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து தேங்காய் வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தேங்காய் மட்டும் அரைச்சி ஊற்றிடுங்க.